என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரணை இல்ல, சூடு சொரணை இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற. இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான். இப்ப யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. இதையே பார்த்து எதையோ ஒண்ணு பூசிச்சே, அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரணை இல்ல, சூடு சொரணை இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற. இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான். இப்ப நீ போட்டுக்கோ.